சாமி கும்பிட அனைவருக்கும் உரிமை உண்டு என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. கரூர் ஸ்ரீ ஆரவாயி அம்மன் கோவில் திருவிழாவில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிக்கு மட்டும் தேர் செல்லாமல் புறக்கணிப்பதாக ரமேஷ் என்பவரால் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக எங்கள் பகுதிக்கு தேர் வருவதில்லை என்றும் இந்த ஆண்டு விழா குழுவிடம் முறையிட்டும் அவர்கள் மறுத்துவிட்டனர் என்றும் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் விழாக்களை நடத்த வேண்டுமா, மற்றவர்கள் வேடிக்கை பார்க்க வேண்டுமா? இது ஜனநாயக நாடு, அனைவருக்கும் சாமி கும்பிடுவதற்கு உரிமை உண்டு என நீதிபதிகள் வேல்முருகன், கே கே ராமகிருஷ்ணன் தெரிவித்தனர். அப்போது எதிர்மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என வேண்டுகோள் வைத்தனர். அப்போது நீதிபதிகள் பட்டியலின மக்கள் சாமி கும்பிட ஏன் அனுமதி இல்லை என்று பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கேட்கிறீர்கள், பதில் மனு தாக்கல் செய்கிறேன் என்ற பெயரில் இந்த வழக்கை பதினைந்து ஆண்டுகள் இழுத்து கிடப்பில் போடுவீர்கள், அதுவரை பட்டியலின மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பார்களா என கேள்வி எழுப்பினர். அந்த வழக்கு தொடர்பாக கரூர் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், வருவாய் மண்டல அலுவலர், விழாக்குழு உறுப்பினர்களான சக்திவேல், செந்தில் வேலு ஆகியோர் நாளை நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவிட்டு வழக்கை நாளை ஒத்திவைத்தனர்.